அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நக்னுமு பிஹி வ நதவக்கலு அலைஹி. நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. من يهده الله فلا முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قال الله تعالى في محكم تنزيل العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. قال نبينا صلى الله عليه وسلم: خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار، أو كما قال نبينا صلى الله عليه وسلم. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, நம் உயிரிலும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் குடும்பத்தார்களின் மீதும் அவர்கள் கொண்டு வந்த வாழ்க்கை நெறியினை சரியான முறையிலே பின்பற்றி வாழ்ந்து மறைந்த அவர்களின் அன்பு தோழர்களான உத்தம சஹாபா பெருமக்களின் மீதும் இன்னும் அந்த அல்லாஹ்வினுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்காக வேண்டி குழுமி இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளான நம் அனைவர்களின் மீதும் ஏக இறைவனாகிய இந்த அகிலத்தின் ஒரே இறைவனாகிய அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக என்று இந்த நேரத்திலே பிரார்த்தித்தவனாக எனது உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன்.
அன்பிற்குரிய சகோதரர்களே, தொடர்ந்து ரமலானுடைய காலத்தில் தமிழகத்தினுடைய பல பகுதிகளுக்கும் சென்று வந்த காரணத்தால் உடல்நலம் சரியில்லை, குரல் வளமும் கொஞ்சம் கோளாறு பண்ணுகின்றது. முடிந்தவரை என்னால் முடிந்தவரை நான் இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் பேச வேண்டும் என்று நான் துஆ செய்கின்றேன். அன்பிற்குரிய அல்லாஹினுடைய நல்லடியார்களே, அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹினுடைய மகத்தான கருணையினால், மாபெரும் கிருபையினால் நாம் எல்லாம் இந்த ஆண்டினுடைய ரமலானுடைய மாதத்தில் நோன்பு நோக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு அல்லாஹ் தந்திருக்கின்றான். அந்த இறைவனுக்கு நாம் அதிகம் அதிகமாக நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம் சகோதரர்களே. அன்பிற்குரிய சகோதரர்களே, புனிதமிகு ரமலானுடைய மாதத்தில் கண்ணியமிகு இறைவான ஆயிரம் மாதங்களை விட சிறப்பான ஒரு இரவிலே நாம் எல்லாம் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த அமர்வின் மூலமாக என்ன ஒரு படிப்பினையை நாம் பெற வேண்டுமோ அந்த படிப்பினையை பெற்றாக வேண்டும். இந்த ரமலான் நம்மிடத்திலே என்ன எதிர்பார்த்ததோ அந்த எதிர்பார்ப்பை நாம் நிறைவேற்றியாக வேண்டும். இல்லை என்று சொன்னால் இந்த முப்பது நாட்களும், அதிகப்படியாக முப்பத்தி ஆறு நாட்களும் நாம் நோக்கின்ற நோன்பு வெறும் வர பட்டினியாக போய்விடும் என்பதை அன்பு சகோதரர்களே முதன்மையாக நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். ஏன் இதை குறிப்பிடுகின்றேன் என்று சொன்னால், எனக்கு முன்னால் பேசிய சகோதரர்கள் அற்புதமான சில விஷயங்களை இங்கே சொன்னார்கள். ரமலானுடைய மாதம் பிறந்துவிட்டால் நமக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி ஏற்படுகின்றது. அல்லாஹ்விடத்தில் அதிகமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு மாதத்திலே நுழைந்து விட்டோம். அதிகம் அதிகமான நன்மைகளை சம்பாதிப்பதற்கு அல்லாஹ்விடத்திலே பெறுவதற்குரிய வாய்ப்பை அல்லாஹ் இந்த ரமலானிலே நமக்கு தந்திருக்கின்றான். அதே நேரத்தில் ரமலான் நம்மை விட்டு செல்கின்ற பொழுது நம்மிடத்திலே இரையச்சம் என்று சொல்லக்கூடிய தக்குவாவை இந்த ரமலான் விட்டு செல்கிறது என்று சொன்னார்கள். அது உண்மைதான். இந்த ரமலான் நமக்கு அந்த தக்குவாவை விட்டு செல்கின்றது. ஆனால் அது நம்மிடத்திலே இருக்கிறதா என்பதைத்தான் சிந்திக்க வேண்டும் அன்பு சகோதரர்களே. ரமலான் என்னவோ நிச்சயமாக நம்மிடத்திலே தக்குவா என்று சொல்லக்கூடிய அந்த இரையச்சத்தை தராமல் போவதில்லை. ஆனால் அப்படிப்பட்ட இரையச்சத்தை நாம் பெற்றிருக்கின்றோமா என்பதுதான் இந்த ரமலானுடைய காலங்களிலே நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, ரமலானுடைய மாதங்கள் பிறந்துவிட்டால் அல்லாஹ்விற்காக வேண்டி நாம் நோன்பு நோக்கின்றோம். நாம் எல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம், இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய நாம் மட்டும்தான் இப்படிப்பட்ட ஒரு விரதத்தை, இப்படிப்பட்ட ஒரு நோன்பை ரமலானுடைய காலத்திலே நோக்கின்றோம் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் இஸ்லாம் அல்லாத மக்களும் கூட, மாற்று மதத்தைச் சேர்ந்த நண்பர்களும் கூட, அவர்கள் கிறிஸ்துவர்களாக இருந்தாலும் சரி, இந்துக்களாக இருந்தாலும் சரி, நாம் எந்த அளவிற்கு நோன்பை கடைபிடிக்கின்றோமோ இதைவிட கடுமையான அடிப்படையில் கூட அவர்கள் நோன்பு பிடிக்கின்றார்கள். சகோதரர்களே, எப்படி என்று சொன்னால், நம்மை பொறுத்த மட்டிலே காலை ஃபஜ்ரிலிருந்து மகரிப் வரை உண்ணாமலும் பருகாமலும் இருந்து அந்த இறைவனுக்காக வேண்டி நோன்பு நோக்கின்றோம். ஆனால் ஒரு சாரார்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத அந்த நபர்கள் எந்த அளவிற்கு தன்னை வருத்திக் கொள்கின்றார்கள் என்று சொன்னால், சுமார் இருபது தினங்களாக, இருபத்தி ஐந்து தினங்களாக அவர்களுடைய மதம் அவர்களுக்கு எப்படி ஒரு வழிகாட்டுதலை சொல்கின்றதோ அந்த அடிப்படையிலே வெறும் தண்ணீரை மட்டுமே குடித்துக் கொண்டு எந்த விதமான திடப்பொருளையும் உண்ணாமல் தண்ணீரை மட்டுமே அருந்திக் கொண்டு சுமார் இருபது நாட்கள், இருபத்தைந்து நாட்கள் தன்னை வருத்திக் கொள்கின்றார்கள். கடுமையான அடிப்படையிலே தன்னுடைய வருத்திக் கொள்ளக்கூடிய அளவுக்கு தங்களை ஆட்படுத்திக் கொள்கின்றார்கள். எதற்கு தெரியுமா? இந்த உலகத்திலே அவர்கள் வாழ்கின்ற பொழுது சுகமாக வாழ வேண்டும், சந்தோஷமான ஒரு வாழ்க்கை அவர்களுக்கு கிடைக்க வேண்டும், அமைதி வேண்டும் என்பதுதான் அவருடைய மதத்தினுடைய கோட்பாடு. அதற்கு வேண்டித்தான் அவர்களுக்கு அந்த விரதம் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அன்பு சகோதரர்களே, நாம் நோக்கக்கூடிய நோன்பு இருக்கிறது அல்லவா, இந்த உலகத்திலே எந்த விதமான ஒரு லாபத்தையும் எதிர்பார்த்ததல்ல. இந்த உலகத்திலே ஏதாவது நமக்கு ஆதாயங்கள் கிடைக்குமா, அதன் மூலம் லாபங்கள் நமக்கு கிடைக்குமா என்கின்ற நோக்கத்திலே நாம் நோன்பு நோக்கவில்லை. மாறாக நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே அந்த நன்மையை பெற வேண்டும் என்கின்ற ஒரே லட்சியத்தின் அடிப்படையில் தான் நாம் நோன்பு நோக்கின்றோம். ஆக அவர்களுக்கும் நமக்கும் நோன்பை பார்க்கின்ற பொழுது மிகப்பெரிய வித்தியாசம் உண்டு. அவர்களை பொறுத்த மட்டிலே உலகத்திலே கிடைக்கக்கூடிய ஒரு லாபங்களை எதிர்பார்த்துத்தான் அவர்களுடைய விரதங்கள் அமைந்தது. ஆனால் இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய, அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நாம் மறுமையினுடைய ஒரே லட்சியம், அந்த மறுமையிலே கிடைக்கக்கூடிய ஒரே லாபத்தை எண்ணித்தான் இந்த ரமலானுடைய காலத்திலே நாம் நோன்பு நோட்டிருக்கின்றோம். அன்பு சகோதரர்களே, இப்படி நோன்பு நோக்கக்கூடிய நாம் இந்த நேரத்திலே ஒன்றை சிந்தித்து பார்க்க வேண்டும்.
ரமலானுடைய காலங்கள் பிறந்துவிட்டால் நாம் எல்லாம் முப்பது நாட்களும் முப்பத்தி ஆறு நாட்களும் நோன்பு பிடிக்கின்றோம். ஒவ்வொரு வருடமும் ரமலானும் நம்மை வந்தடைகிறது. நாமும் தவறாமல் நோன்பை பிடித்துக் கொண்டுதான் இருக்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையில் கடந்த காலங்களில் பார்த்தால் சற்றேறக்குரிய ஒரு பத்து ஆண்டுகள், இருபது ஆண்டுகள், இருபத்தி ஐந்து ஆண்டுகள் தொடர்ந்து நாமும் நோன்பு பிடித்துக் கொண்டிருக்கின்றோம். நம்முடைய கணக்கை பொறுத்த மட்டிலே சுமார் ஒரு இருபது ஆண்டு காலம் நோன்புகள் பிடித்திருந்தால் ஒரு அறுநூறு முதல் எழுநூறு நோன்புகளை நாம் பிடித்திருப்போம். அது நம்முடைய கணக்கு. இது நாம் வைத்திருக்கக்கூடிய கணக்கு. எல்லா ஆண்டுகளும் முறையாக நோன்பை நோற்றால் இருபது ஆண்டு காலத்திலே சுமார் அறுநூறு எழுநூறு நோன்புகளை பிடித்திருப்போம். இது நமது கணக்கு. இதற்குரிய கூலி அல்லாஹ் நமக்கு மறுமையிலே தருவான் என்கின்ற எண்ணத்தோடு நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம் சகோதரர்களே. ஆனால் நாம் நோட்ட நோன்பை அல்லாஹ் கணக்கு வைத்திருக்கின்றானா? அல்லாஹ் அவனுடைய கணக்கிலே ஏற்றுக்கொண்டிருக்கின்றானா? அதற்குரிய நன்மையை நமக்கு எழுதிவிட்டானா? நாளை மறுமையிலே அதற்குரிய நன்மையை அல்லாஹ் நமக்கு தருவானா என்பதைத்தான் அன்பு சகோதரர்களை சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப நாளை மறுமையிலே அந்த முழுமையான பலனை, இந்த நோன்பை நாம் நோற்றிருக்கின்றோம் அல்லவா, இந்த நோன்பிற்குரிய பலனை முழுமையாக அல்லாஹ்விடத்திலே நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் அந்த நோன்பு எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதை அன்பு சகோதரர்களே சகோதரிகளே நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.